பொங்கல் திருவிழா அன்று அன்பிற்குரிய வழக்கறிஞர் அண்ணன் ஈசன் அவர்களை தமிழக அரசு கைது செய்தது மிகப்பெரிய அச்சுறுத்தலை தருகிறது. பதிமூணு வருஷமா இந்தாத்த மாத்தி தந்துரும் அந்த மாத்தி தந்துரும் அப்படின்னு சொல்ற அரசாங்கம் அதை செய்யாம, அதுக்கு செய்யறதுக்கு திராணி இல்லாம போராடுற விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து எவ்வித நிபந்தனையும் இல்லாம ஜெயிலுக்குள்ள போடுறது எப்படி ஏத்துக்கிற முடியும்? கூலி விலை நிர்ணய உயர்வு தானே கேட்கிறோம் நாங்க. நாங்க என்ன உங்க ஆட்சியில பங்கு கேட்கிறோமா, இல்ல உங்க அதிகாரத்துல பங்கு கேட்கிறோமா?
விவசாயிகளுக்கு நல்லது செய்வோம், விவசாயிகளுக்கு நாங்க வந்து உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆட்சி காலத்துல இங்க விவசாயிகளை கைது செய்யறாங்க. இது திமுகவுடைய இரட்டை முகத்தை காட்டுதான்.
ஆட்சியில வந்தா இவங்க விவசாயிகளை பாராமுகமா பாக்குறாங்க. தற்போது நடக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு கார்பைட் மண்ணை திருடுறாங்க. இந்த செயலுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விவசாயிகள் மிகுந்த வந்து கோபத்தோடு இருக்கிறோம். எங்க உயிரே போனாலும் சரி, நாங்க போராட்ட களத்தை விட்டு போக போறதில்லை.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் அதனுடைய நிறுவன தலைவர் ஐயா எம் எஸ் கே பாக்கியநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. விவசாயிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அவங்க மேல கடுமையான கைது நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏன் அப்படிங்கிற கேள்விகளோட ஐயாவை இன்னைக்கு நேர்காணல் காணுவோம். ஐயா வணக்கம். ஐயா,
வணக்கம்.
தொடர்ந்து போராட்டம், ஊதிய உயர்வை கேட்டு, சம்பள உயர்வை கேட்டு தொடர்ந்து போராட்டம் விவசாயிகள் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க வந்து அவங்களை கைது செய்யறாங்க. இப்படி இருக்கக்கூடிய திமுக ஆட்சி விவசாயிகளுக்கு ஒரு நட்பான ஆட்சியா நடந்துட்டு இருக்கா?
தமிழகத்துல சுமார் வந்து அஞ்சு லட்சம் விவசாயிகள் வந்து விவசாயத்தை தவிர்த்து உபதொழிலா ஆடு வாங்குறது, மாடு வாங்குறது, மற்றதெல்லாம் வீடுகளில் வளர்க்குறது. ஒரு சில விவசாயிகள் வந்து பெரிய லெவல்ல வந்து பண்ணையை வச்சு வளர்க்குறது. இந்த இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் விவசாயிகள் வந்து கறிக்கோழி பண்ணையை வளர்த்துட்டு வர்றாங்க. இந்த கறிக்கோழி பண்ணையில அதே மாதிரி மூலப்பொருளுடைய விலை ஏற்றம் கூடிருச்சு, கூலி விவசாயிகளுடைய கூலி வந்து கூடிருச்சு, அதே மாதிரி தேங்காய் மஞ்சு நாருடைய விலை வந்து கூடிருச்சு. ஆனா விவசாயி செய்கின்ற உற்பத்தி செய்கின்ற அந்த கறிக்கோளுடைய விலை இன்னைக்கு வரைக்கும் உயர்ந்துச்சு அல்லது விலையை கூட்டி கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இல்லை. பதிமூணு வருஷமா ஒரு கிலோ ஆறு புள்ளி ஐம்பது பைசாவுக்கு தர்றாங்க. இப்ப தமிழ்நாடுல இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும் அவருடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் பாதிக்கப்படுறதுனால பதிமூணு ஆண்டுகளா இந்த கோரிக்கையை தொடர்ந்து வலியுறுத்தி தமிழகத்தில் இருக்கின்ற தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தொடர்ந்து அந்த மக்களுக்காக போராட்டி வருது. இப்படி போடுற ஒரு சூழ்நிலையில கடந்த இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தினுடைய Chennai யில கால்நடைத்துறை அலுவலகத்துல இதற்கான வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்கிறதுக்கு சிறப்பா இருந்துச்சு. அப்ப சம்பந்தப்பட்ட பண்ணை உற்பத்தியாளர் விவசாயிகளும் அதே போல தமிழ் தமிழகத்தினுடைய பாதுகாப்பு விவசாய சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் மற்றும் வந்து பண்ணை நிறுவனங்களை நடத்துகிறவர்களுக்கு கூப்பிட்டு வச்சு ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்கிற இந்த சூழ்நிலையில விவசாயிகளுடைய உன்னத திருவிழா, உயிர் திருவிழா, தமிழகத்தினுடைய உலகமெல்லாம் வாழ்கின்ற விவசாயிகளுடைய ஒப்பற்ற திருவிழா வந்து பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழா அன்று அன்பிற்குரிய வழக்கறிஞர் அண்ணன் ஈசன் அவர்களை தமிழக அரசு கைது செய்தது மிகப்பெரிய இங்கே வந்து எங்களுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை தருகிறது. ஏன் பதினாலு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பொங்கல் அன்று ஈசன் அவர்களை அவர் ஏன் வந்து அவரோட ஒரு ஒன்பது விவசாயிகளையும் ஏன் கைது பண்ணணும்? அவர் என்ன இந்த நாட்டுக்கு வந்து கெட்ட விஷயம் பண்ணிக்கிருந்தாரா, அல்லது இந்த நாட்டினுடைய இயற்கை வளத்தை கொள்ளையடிச்சாரா, இல்ல இந்த நாட்டினுடைய இங்க இருக்கின்ற அரசியல் சாசனத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்காரா? கறிக்கோழி வளர்க்கின்ற ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் அவருடைய குடும்பத்துல தொடர்ந்து நஷ்டத்தை செஞ்சுட்டு வர்றாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக, அவருடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்கிறதுக்காக, அவங்களுடைய பள்ளி குழந்தைகளை வளர்ப்பதற்காக, அவங்களுடைய பட்ட கஷ்டங்களை தீர்ப்பதற்காக ஆறு ரூபா ஐம்பது காசுக்கு விற்கிற கறிக்கோழிய இருபது ரூபா கொடுக்கணும்னு சொல்லி பதிமூணு வருஷமா போராடுறாங்கய்யா. பதிமூணு வருஷமா இந்தாத்த மாத்தி தந்துரும் அந்த மாத்தி தந்துரும் அப்படின்னு சொல்ற அரசாங்கம் அதை செய்யாம, அதுக்கு செய்யறதுக்கு திராணி இல்லாம போராடுற விவசாய சங்க பிரதிநிதிகளை அழைத்து எவ்வித நிபந்தனையும் இல்லாம ஜெயிலுக்குள்ள போடுறது எப்படி ஏத்துக்கிற முடியும்?
இப்போ போராட்டம் அப்படின்னா அதை சார்ந்த அதிகாரிகள் பேசணும், இல்ல அமைச்சர்கள் பேசணும். அப்படி எதுவுமே பேசாம காவல்துறையை முன்னிறுத்துறாங்களே, இது எதை குறிக்குது?
தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மற்றும் தமிழகத்தில் இருக்கின்ற ஐம்பது விவசாய சங்கங்கள் வந்து ஈரோட்ல பெரும் திருவிழா ஒரு மாநாடு நடத்துறோம். அந்த மாநாட்டுல விவசாயிகள் வாங்கிய ஒட்டுமொத்த கடனையும் தள்ளுபடி செய்யுங்க. விவசாயி அண்டா கூட அடகு வச்சு குண்டா அடகு வச்சு வாங்கின கடன் எல்லாம் கட்டுறதுக்கு வழி இல்லாம இருக்கிறோம். அதனால விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று பல்வேறு பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து லட்சோ லட்சம் விவசாயிகளை திரட்டி மாநாடு நடத்திருக்கிறோம். அந்த மாநாடு நடத்துனது தமிழக அரசியல மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டு பண்ணியிருக்கு. அதனுடைய காரணமாகவும் தற்போது நடக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு கார்பைட் மண்ணை திருடுறாங்க.
அப்ப அந்த கார்பைட் மண்ணை திருடுறதுனால இது வந்து முறைப்படி சட்ட ரீதியா குவாரிகள் அமைத்து அரசு அனுமதித்தன்படி நீங்க வந்து ஏன் வந்து அதை எடுக்காம கள்ளத்தனமா நீங்க வந்து இந்த இதை எடுக்கிறீங்களே அப்படின்னு கேட்டதுனால ஒரு மடைமாற்றம் செய்யறதுக்காக உழவருடைய திருநாள் அன்னைக்கு கைது செய்ததை தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில் தமிழக அரசுக்கு மிகுந்த கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஏன்னா விவசாயிகள் பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து மீத்தேன் ஈத்தேன் விவசாயிகளுக்காக போராடிய விவசாயிகளை பதிமூணு ஆண்டுகள் சிறையை தள்ளுகிறது இந்த அரசாங்கத்தை பண்ணுது. இப்ப நீங்க வந்து ஈரோட்டில் இருக்கின்ற அண்ணன் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்துடைய நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் அவர்களை அஞ்சு பிரிவுல போடுறீங்களே. விவசாயிகள் நாங்க என்ன செஞ்சோம்? எங்க கூட வர்ற விவசாயிகளுக்கும் எங்க கூட வர்ற உழவர்களுக்கு எங்க கூட வர்ற கூலி தொழிலாளர்களுக்கு கூலி விலை நிர்ணய உயர்வு தானே கேட்கிறோம். நாங்க நாங்க என்ன உங்க ஆட்சியில பங்கு கேட்கிறோமா, இல்ல உங்க அதிகாரத்துல பங்கு கேட்கிறோமா? என்ன கேட்கிறோம்? பதிமூணு வருஷமா விலையேத்தலையே கறிக்கோழிக்கு என்னைக்காவது வந்து விலையை உயர்வு கொடுத்துருக்கோம் சொல்லி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் அல்லது சம்பந்தப்பட்ட துறை மந்திரிகள் அல்லது சம்பந்தப்பட்ட இலாக்கா வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா? அந்த திராணி இந்த அரசுக்கு இருக்கா? அந்த தெம்பு இந்த அரசுக்கு இருக்கா? அப்படிப்பட்ட சூழலே இல்லாத போது நீங்க எப்படி விவசாயிகளும் விவசாய சங்க பிரதிநிதிகளும் களத்திலே நின்று போராடுறவர்களை கைது செய்கின்ற எண்ணம் உங்களுக்கு எங்கிருந்து வருகிறது? இந்த இந்த செயலுக்கு தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த விவசாயிகள் மிகுந்த வந்து கோபத்தோடு இருக்கிறோம்.
ஒரு பக்கம் தேர்தல் அறிக்கையில் என்னன்னா விவசாயிகளுக்கு நல்லது செய்வோம், விவசாயிகளுக்கு நாங்க வந்து உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆட்சி காலத்துல இங்க விவசாயிகளை கைது செய்யறாங்க. இது திமுகவுடைய இரட்டை முகத்தை காட்டுதா?
இல்ல, நீங்க எதிர்கட்சியா இருக்கும் மேல வந்து அரசாங்க ஊழியருக்கு அள்ளி தருகிறோம், விவசாயிகளை பாதுகாக்கிறோம், சிறப்பு வேளாண் தர்றோம், அதே போல தென்னகலை நிதியை செய்கிறோம், நாங்க உங்க கடன் தள்ளுபடி கொடுக்கிறோம், நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கிறோம், அப்படி எண்ணற்ற விஷயங்களை வந்து தேர்தல் வாக்குறுதியா கொடுக்குறாங்க. ஆட்சியில வந்தா இவங்க விவசாயிகளை பாராமுகமா பாக்குறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்? நீங்க கொடுக்கிற அந்த உற்பத்தி செலவு எங்களுக்கு பத்தல. மற்ற மாநிலங்கள்ல தெலுங்கானாவில, ஆந்திராவில, கேரளாவில, சத்தீஸ்கர்ல வந்து உற்பத்தி மானியம் ஏக்கர் ஒண்ணுக்கு முப்பதாயிரம் தர்றாங்களே, தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்ல? ஏன் உங்களுக்கு அந்த எண்ணம் வரமாட்டேங்குது? நீங்க வேளாண் பட்ஜெட் ஒண்ணு போட்டு அங்க தார்பாயும் களவற்ற கருவிகளையும் இதர கருவிகளையும் மானிய திட்டம்ங்கிற பேர்ல நூறு ரூபாய்க்கு சந்தையில கிடைக்கிற பொருளை ஐநூறு ரூபாய்க்கு வித்து இங்க கல்லாக்கற்றையில அதைத்தே நாங்க தவிர எதிர்க்கிறோம், அதைத்தே நாங்க தடுக்க நினைக்கிறோம். அதை மடைமாற்றம் செய்வதற்காக நாங்க வந்து நாங்க கேட்கிற கடன் தள்ளுபடி தரல, நீங்க உற்பத்தி மானியம் கொடுங்கன்னு கேட்கிறோம், அதுக்கு தரல. அதனுடைய பரிகாரமா நீங்க வந்து விவசாய சங்க பிரதிநிதிகளையும் விவசாய தலைவர்களையும் கைது செய்யறது எந்த விதத்துல நியாயம்? எந்த விதத்துல நாங்க கேட்கிறது உண்மையான நேர்மையான நேர்த்தியான அடிப்படை விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக ஆறு ரூபா ஐம்பது காசு இருக்கிறது, இருபது ரூபா கொடுங்க. ஒரு காடை ஒண்ணுக்கு இருபது ரூபா கொடுங்க, ஒரு நாட்டுக்கோழிக்கு இருபத்தஞ்சு ரூபா விலை நிர்ணயம் கொடுக்கணும். கூலி உயர்வு கேட்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இல்லையா? அல்லது இந்த ஆட்சியில் மட்டும் மறுக்கப்படுகிறதா? இல்லை இந்த ஆட்சியாளருக்கும் இந்த ஆட்சித்துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் அது தெரியவில்லையா?
கூலி உயர்வுங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கைனா அதுக்கான தீர்வு என்ன?
நீங்க கூலி உயர்வு களத்துல இருந்து போராடுறோம். நாலு மாசத்துக்கு முன்னாடி ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று அந்த ஈரோடு சுத்தி இருக்கிற பல்வேறு மாவட்டங்கள் இருக்கின்ற அத்தனை கறிக்கோழி உற்பத்தி செய்கின்ற விவசாயிகளுடைய உற்பத்தியை நிறுத்த போகிறோம். எனவே நிறுவனங்கள், சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள், நீங்க இதுல நேரடியாக தலையிடுங்கள், அரசுக்கு சொல்லுங்கள், எங்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்றோம். நீங்க கார்பரேட்டுடைய கைக்கூலியா செயல்பட்டா எப்படி ஏத்துக்க முடியும்? யார் அந்த ஆந்திரா நபர்? யாரு? ஆந்திராவுடைய கம்பெனிகளுக்காக, ஆந்திராவில் இருக்கின்ற முதலாளிகளுக்காக கார்பரேட்டுடைய கைவசமாகத்தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. விவசாயியுடைய கண்ணீரை துடைக்கிறதா, அல்லது விவசாயியுடைய வருமானத்தை போக்குகிறதா, அல்லது விவசாயத்துடைய வழிகள் இந்த அரசாங்கம் தெரிகிறதா? நாங்க என்ன செய்யறோம்? தமிழ்நாடு வைகை விவசாய சங்கமும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை விவசாய சங்கங்களும் விவசாயிகளுக்கு வருகின்ற குறைகளையும், விவசாயிகளுக்கு வருகின்ற வேதனைகளையும், விவசாயிகளுக்கு வருகின்ற வழிகளையும் போக்குவதற்காக களத்திலே நின்று போராடுவோம். எங்க உயிரே போனாலும் சரி, நாங்க போராட்ட களத்தை விட்டு போக போறதில்லை. ஏன்னா எங்களுடைய விவசாயிகளுக்கு ஒரு பாதிப்புனா, எங்க விவசாயிகளுக்கு ஒரு துன்பம்னா, ஒரு துயரம்னா இந்த விவசாய சங்கம் நிற்கும். எங்களை அச்சுறுத்துவதற்காக, எங்களுடைய போராட்டத்தை குறைப்பதற்காக, எங்க வீரியத்தை குறைப்பதற்காக இது போல ஒரு சில்லறைத்தனமான இந்த கைது நடவடிக்கை இந்த அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது.
இப்ப வழக்கறிஞர் ஈசனா இருக்கட்டும், அவரை அவர் அவர் கூட கைது செய்யப்பட்ட விவசாயிகள், இவங்களுடைய வழக்குகளை அரசு திரும்ப பெறுமா?
கடந்த மாசம் ராமநாதபுரம் மாவட்டத்துல கமுதியில போன ஆண்டு பருவம் தவறி போன மழைக்கு இன்னைக்கு வரைக்கும் இழப்பீடு பணம் கொடுக்கல, இன்சூரன்ஸ் பணம் கொடுக்கல, மிளகாய் அழிஞ்சு போச்சு, நெல் அழிஞ்சு போச்சு, கஞ்சி சட்டி ஏந்திதான் நான் போராடினேன், என் மேலதான் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு இருக்கு, எப்ப கைது பண்றான்னு தெரியல, என்னைய கைது பண்ணிட்டா, என்னுடைய சங்கத்தை கைது பண்ணிட்டா அதோட போராட்டம் நீர்த்து போயிருமா? முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை விவசாய சங்கங்களும் போராட்டத்தில் இறங்கும், போராட்ட களம் காண்போம். அதை போல அண்ணன் ஈசன் வழக்கறிஞர், தமிழக விவசாய பாதுகாப்பு நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் அவர்களை தமிழக அரசு எவ்வித நிபந்தனையும் என்று நீங்க விடுதலை செய்யணும் சொல்லி தமிழ்நாடு வைகை விவசாய சங்கம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இறுதியா இந்த போராட்டத்துக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத தெளிவா சொல்ல முடியுமா?
எங்களுக்கு கேட்கிறது ஒரு கிலோ கறிக்கோழியினுடைய விலை ஆறு ரூபாய் ஐம்பது பைசா. இன்னையுடைய மூலப்பொருள் கூடி போயிருச்சு, விலையேற்றம் கூடி போயிருச்சு, வாங்க வேண்டிய அத்தனை பொருளுடைய விலையுடைய ரேட்டு கூடி போயிருச்சு, கூலி வேலைக்கு யாருமே வர்றதில்லை. அப்போ விவசாயிகள் தொடர்ந்து நஷ்டத்துல இயங்கிட்டு வர்றதுனால ஒரு கிலோ ஒன்றிற்கு இருபது ரூபா கொடுங்க அப்படின்ற மாதிரி நாங்க கேட்டுட்டு இருக்கோம். இது பதிமூணு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு நேரத்துல இல்ல, பதிமூணு வருஷமா ஒரு கிலோவினுடைய விலை ஆறு புள்ளி ஐம்பது பைசாவாக இருக்கிறது. இது ஏன் அரசு துறை அதிகாரிகளுக்கு தெரியல? இது ஏன் அங்க ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு தெரியல? இது ஏன் சம்பந்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தெரியல? இது ஏன் சம்பந்தப்பட்ட சட்டப்பேரவை உறுப்பினருக்கு தெரியல? இது ஏன் வந்து வெகுஜன மக்களுக்கு தெரியல? விவசாயிகள் அவருடைய வேதனையை, அவருடைய உரிமைகளை, அவருடைய கடமைகளை, அவருடைய விஷயங்களை வந்து வெளியில கொண்டுட்டு வந்தா கைது பண்றது எந்த விதத்தில் நியாயம்?
இப்போ இந்த மாதிரியான இந்த கோவம், இப்போ உங்களோட இது ஒத்துக்கல, இந்த கூலி உயர்வை அரசாங்கம் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் எந்த ஒரு முன்னெடுப்பும் செய்யல அப்படிங்கும்போது உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன இருக்கு? போராட்டம் வலுப்பெறுமா? இல்ல வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய உங்களுடைய போராட்ட குணம் எதிர் அது வந்து எதிரொலிக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
தமிழகத்துல தமிழ்நாட்டினுடைய தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் நிறுவனர் ஈசன் ஒருத்தரை தான் நீங்க கைது பண்ணிருக்கிறீங்க. பல லட்சம் ஈசன் இருக்கிறாங்களே, அணி அணியா வருவான், வருகின்ற தேர்தலை சந்திப்போம். ஒவ்வொரு ஊரா, வட்ட ரீதியா, மாவட்ட ரீதியா, தாலுகா ரீதியா இந்த பிரச்சனையை விசுரூபமாக எடுத்து செல்லும். அதற்கு தமிழ்நாடு வைகை விவசாய சங்கம் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்திற்கு உற்ற துணை அளிக்கும். தமிழகத்தில் இருக்கின்ற முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் எங்கெல்லாம் விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்கிறதோ அங்கெல்லாம் கட்டோய் கட்டாயம் ஈசனுடைய வழிகாட்டலோடு தமிழ்நாடு வைகை விவசாய சங்கம் முற்ற துணை நிற்கும் என்று இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சரி, இப்போ அஇஅதிமுக ஆட்சியில விவசாயிகளுக்கு எந்த விதமான எந்த மாதிரியான பாதுகாப்பு இருந்துச்சு? இப்ப இருக்கக்கூடிய ஆளும் திமுக அரசுல எந்த விதமான பாதுகாப்பு இருக்கு?
அஇஅதிமுக ஆட்சி காலத்துலதான் வந்து நாங்க வந்து அந்த முன்னாள் முதல்வர்களை வந்து நாங்க வந்து வணங்கி கை வைக்கிறோம்னா அவங்க தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து நிறைவேற்றி கொடுத்தாங்க. அதனால இன்னைக்கு வந்து அந்த மேற்கு மண்டலம்லாம் வந்து இன்னைக்கு வந்து செல்வம் கொளித்து கிடக்குது. தஞ்சாவூர் டெல்டா பகுதிக்கு வந்து சிறப்பு வேளாண் மண்டலமா கொடுத்தது அஇஅதிமுக தான் கொண்டு வந்தாரு. அதே போல நீங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு கண்மாயிலையும் வெட்டி குடிமராமத்து திட்டப்பணியின் நாயகன் கொண்டு வந்து அவர் தான் கொண்டு வந்தாரு. அதே போல ஒரு மழையினாலேயோ அல்லது பல்வேறு நோயினாலேயோ விவசாயி பாதிக்கப்பட்டு போச்சுன்னா அஞ்சு ஏக்கர் இருக்கின்ற சூழ்நிலையை தவிர்த்து எத்தனை ஏக்கர் இன்சூரன்ஸ் பண்ணாலும் அத்தனை ஏக்கருக்குமே வந்து நீங்க நிவாரணம் கொடுங்கன்ற ஒரு அருமையான ஜீவோ போட்டது அண்ணன் எடப்பாடி வந்தாலும் போட்டாங்க. அதனால அவரு அவரு அவர் செஞ்ச அவர் மலையாளம் செஞ்சாலும் இவங்க கடுகளவு செய்யலையே. அதான் எங்களுடைய வேதனையும் எங்களுடைய விமல்களும் எங்களுடைய கொதிப்புகளையும் எங்களுடைய மனக்குமுறையும் கொட்டி தீர்க்கிறோம்.
உங்களுடைய இந்த போராட்ட களத்துல வந்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லி இந்த போராட்டம் எதற்காக அப்படின்னு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.